الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அப்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கே குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக நிரப்பமாக நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எதிரிகளின் தீங்கிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. குறிப்பாக பலஸ்தீன் காசா மக்களுக்கு அல்லாஹு தாலா நிம்மதியான வாழ்வை அல்லாஹ் தருவானாக. அல்லாஹு தாலா உலகம் முழுவதும் மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் இஸ்லாமியர்களுடைய வீடுகளையும் வியாபார ஸ்தலங்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. வாழுகிற காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லா சுபஹானஹு தாலா மனிதனுடைய வாழ்க்கையை மூன்று பிரிவுகளாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான். குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம் என்று மனிதனுடைய வாழ்க்கையை அல்லாஹு தாலா மூன்றாக பிரித்து வைத்திருக்கிறான். இதிலே ஒவ்வொரு பருவமும் மிக முக்கியமானதுதான். குறிப்பாக முதுமையிலே இருக்கக்கூடிய வயதானவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களுக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அக்ரம ஷாபுன் ஷைஹன் மின் அஜ்லி சின்னிஹி இல்லா கையதல்லாஹு லஹு இந்த சின்னிஹி மை யுக்ரிமுஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் வாலிபராக இருக்கிற போது வயதானவர்களை, வயதில் மூத்தவர்களை, பெரியவர்களை யார் மதிக்கிறாரோ, கண்ணியப்படுத்துகிறாரோ, அந்த இளைஞருக்கு, அந்த இளைஞர் வயோதிகத்தை அடைகிற போது, அந்த இளைஞர் முதுமையை அடைகிற போது அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சிறார்கள் மூலமாக அவருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுப்பான், மரியாதையை கொடுப்பான் என்பதாக சொல்லி காட்டினான். நாம் சிறுவராக இருக்கிற போது, இளைஞராக இருக்கிற போது வயதானவர்களை, மூத்தவர்களை, முதியவர்களை மதித்தால் நமக்கு வயது அடைகிற போது, நமக்கு முதுமை ஏற்படுகிற போது மரியாதை செய்யக்கூடிய இளைஞர்களை, சிறார்களை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த ஹதீஸை அப்படியே நேரு மாற்றமாக விளங்கி பாருங்கள். ஒரு இளைஞர் தன்னுடைய பெற்றோருக்கோ அல்லது பெரியவர்களுக்கோ மரியாதை செலுத்தவில்லை என்று சொன்னால், மரியாதை செய்யவில்லை என்று சொன்னால், கண்ணியம் கொடுக்கவில்லை என்று சொன்னால், அவர் பெற்றோராக ஆகிற போது, அவர் பெரிய வயதை அடைகிற போது, அவருக்கு முதுமை ஏற்படுகிற போது சிறார்கள் யாரும் மரியாதை தரமாட்டார்கள், மரியாதை கொடுக்க மாட்டார்கள். எனவே நாம் எப்படி நடந்து கொள்கிறோமோ அதுபோல் தான் அல்லாஹ் நம்மை நடத்தாட்டுவான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு விளக்கம் சொல்லித் தருகிறது. எனவே நாம் பெரியவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மல்லம் யர்ஹம் சகீரனா, யார் சிறியவர்களுக்கு இரக்கம் காட்டவில்லையோ, வயஅரிஃப ஹக்க கபீரனா, பெரியவர்களுடைய மரியாதையை அவர் அறிந்து கொள்ளவில்லையோ, ஃபலைஸ மின்னா, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்பதாக சொன்னாங்க. எவ்வளவு கடுமையான வார்த்தை இந்த வார்த்தை. நம்மை சார்ந்தவர் அல்ல என்று சொன்னால் இது எவ்வளவு கடினமான வார்த்தையை நபி அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்குதல் என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது நம்முடைய மார்க்கத்தில். பெரியவர்களுக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், கட்டாயம் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவை பார்த்தாங்க, ஒரு கனவு கண்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக் குச்சியை வச்சு மிஸ்வாக் செய்து கொண்டிருந்தாங்க. இரண்டு பேர் நபியிடத்தில் வந்தார்கள். ஒரு நபர் வயதில் குறைவானவர், இன்னொரு நபர் வயதில் மூத்தவர், பெரியவர். மிஸ்வாக் செய்து கொண்டிருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மிஸ்வாக்கை அந்த சிறுவருக்கு கொடுப்பதற்கு கொடுக்கலாம் என்று தயாரான போது ஒரு சப்தம் கேட்டது, பெரியவருக்கு கொடுங்கள், அந்த மிஸ்வாக் குச்சியை நீங்கள் பெரியவருக்கு கொடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கனவில் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அப்படி என்று சொன்னால் வயதில் மூத்தவர்கள் முதியவர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு சபையிலேயும் வீட்டிலேயும் மரியாதை கொடுக்க வேண்டும், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள் எப்படியெல்லாம் மரியாதை கொடுத்திருக்கிறார்கள். ரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் என்னுடைய உஸ்தாத் இருக்கிற போது என்னுடைய உஸ்தாதுக்கு முன்னிலையில் நான் தண்ணீர் குடிப்பதை கூட நான் வெட்கப்படுகிறேன், அது கூட ஒரு மரியாதை குறைவாக ஆகிவிடுமோ என்று நான் பயப்படுகிறேன். தண்ணீர் கூட குடிக்க மாட்டார்களாம் உஸ்தாதுக்கு முன்னிலையில், அது கூட பே அதபாக ஆகிவிடும் என்பதை பயந்தார்கள். இமாம் ஷாஃபிஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய உஸ்தாத் இருக்கிற போது கிதாபை முத்தாலா செய்து கொண்டிருப்பார்கள், படித்து கொண்டிருப்பார்கள். ஒரு பக்கம் முடிந்து அடுத்த பக்கத்தை திருப்புகிற போது ரொம்பவும் மெதுவாக தாளை திருப்புவார்களாம். ஏனென்று சொன்னால் அந்த கிதாபை திருப்புகிற போது, புத்தகத்தை திருப்புகிற போது அதனுடைய சப்தம் உஸ்தாதுக்கு இடையூறாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அந்த அளவுக்கு இமாம்கள் மரியாதை கொடுத்ததின் காரணமாகத்தான் இன்றைக்கும் பல நூறு ஆண்டுகளுக்கு கடந்தும், பல நூறு ஆண்டுகளை கடந்தும் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பெரியவர்களுக்கு கொடுத்த மரியாதை, பெரியவர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கிற போது அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவான், நம்முடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்தி தருவான். ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறு வயதிலேயே அவர்கள் பிரிகிறார்கள். மிக நீண்ட வரலாறு குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரிவை தாங்க முடியாமல் அழுது அழுது அவருடைய கண் பார்வையை இழந்துவிட்டது. ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளை கழித்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கிறார்கள், ஒரு நாட்டின் அரசராக இருக்கிறார்கள் என்கிற செய்தியை கேள்விப்பட்டு மகனை சந்திப்பதற்காக வேண்டி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். மகனை சந்திப்பதற்கு மகன் அரசராக இருக்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசராக சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார்கள்.
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் உள்ளே வருகிற போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுந்து நிற்கவில்லை. அல்லாஹ் வஹியை அனுப்பினான், கண்டித்து அனுப்பினான். நீங்கள் எழுந்து நிற்கவில்லை என்று சொன்னால், மரியாதை செய்யும் விதமாக உங்களுடைய பெற்றோருக்கு, உங்களுடைய தந்தைக்கு மரியாதை செய்யும் விதமாக எழுந்து நிற்கவில்லை என்று சொன்னால், நான் நுபுவத்தை நான் பிடுங்கி விடுவேன் என்று அல்லாஹ் வஹி அனுப்பினான். அல்லாஹ் எவ்வளவு ரோசப்படுகிறான் என்பதை பாருங்கள். பெற்றோருக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் எவ்வளவு கோபப்பட்டிருக்கிறான் என்பதை பாருங்கள். ஒரு எழுந்து நிற்காததற்கு எவ்வளவு கோபப்பட்டிருக்கிறான் என்று பாருங்கள். ஆனால் இன்றைக்கு சிறார்களும் சரி, பெற்றோர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். யார் மரியாதை கொடுக்கிறார்கள்? வயதில் மூத்தவர்களுக்கு யார் மரியாதை கொடுக்கிறார்கள்? தா பெருசு வருது. மரியாதை குறைவான வார்த்தைகள், அவமதிக்கக்கூடிய வார்த்தைகள், அவர்களை புறக்கணிக்கக்கூடிய வார்த்தைகள், இதுவெல்லாம் பாவம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் கோபப்பட்டு தண்டனையை இறக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பெரியவர்களுக்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி வீட்டிலிருந்து கிளம்புகிறார்கள். பாதை குறுகலான பாதை. ஒரு வயதான யூதர் ஒருவர் அந்த வழியாக சென்று கொண்டிருக்கிறார். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹசரத் அலியின் கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹு மெதுவாக வருகிறார்கள். ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையை ஆரம்பித்து இமாம் ஜமாத் முடிந்து விட்டது, ஃபஜ்ருடைய தொழுகை முடிந்து விட்டது. தனியாக வந்து தொழுகிறார்கள் ஹசரத் அலியின் கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹு. தொழுததற்கு பிறகு நபியினுடைய சபையிலே வந்து அமருகிறார்கள். நபி கேட்டாங்க, ஏன் தாமதமாக வந்தீங்க, ஏன் லேட்டுன்னு கேட்டாங்க. யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, நான் வீட்டிலிருந்து வெளியே கிளம்பிய போது எனக்கு முன்னால் ஒரு வயதான யூதர் முன்னால் சென்று கொண்டிருந்தார். அந்த யூதரை வயதானவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த யூதருக்கு பின்னால் நான் வந்தேன். அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் அவரை முந்தி கொண்டு வராமல் பிந்தி வந்தேன். அதனால் எனக்கு தொழுகை இமாம் ஜமாத் கிடைக்கவில்லை, அதனால் தான் நான் தாமதம் என்பதாக சொன்னார்கள். ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் சரியானதை செய்தீர்கள்.
நீங்கள் ஒரு நல்ல அமலை செய்திருக்கிறீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாராட்டினார்கள் என்று சொன்னால், ஒரு முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று இல்லை, முஸ்லிம் அல்லாத பெரியவர்களுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் வயதில் மூத்தவராக இருந்தால், முதியவராக இருந்தால், அது யாராக இருந்தாலும் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அகல் போர் முடிந்து, புகாரியிலே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது, அகல் போர் முடிந்து பனு குரைலா என்று சொல்லப்படுகிற யூதர்கள் அவர்களிடத்திலே பேசுவதற்காக வேண்டி சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய தலைவர் வருகிறார், உங்களில் சிறந்தவர் வருகிறார், அவருக்காக வேண்டி எழுந்து நில்லுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தலைவர் வருகிற போது, சிறந்தவர் வருகிற போது அவருக்காக வேண்டி எழுந்து நிற்க வேண்டும். இது மார்க்கம் சொல்லித் தருகிற கடமை இது. ஆனால் ஒரு சில ஹதீஸை வைத்து கொண்டு பெரியவர்களுக்கு எழுந்திருக்க தேவையில்லை என்று தவறாக புரிந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த ஒரு ஹதீஸை வைத்து கொண்டு எத்தனையோ தலைவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு குழந்தைகள் மரியாதை கொடுப்பதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நபி அவர்கள் வருகிற போது சஹாபாக்கள் எழுந்து நிற்பாங்க, எனக்காக வேண்டி எழுந்து நிற்க வேண்டாம் என்று சொன்னாங்க. ஏன் அந்த வார்த்தையை சொன்னாங்க? சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த மரியாதை இந்த உலகத்தில் யாராலும் கொடுக்க முடியாது. அவ்வளவு மரியாதை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் உட்காரவே மாட்டார்கள், நின்று கொண்டே இருப்பார்கள். எனவே இப்படி செய்ய வேண்டாம் என்று சொன்னார்களே தவிர பெரியவர்கள் வந்தால் எழுந்திருக்க கூடாது என்று சொல்லவில்லை. ஆசிரியர்கள் வருகிற போது, வயதில் மூத்தவர்கள் வருகிற போது, ஆலிம்கள் வருகிற போது மரியாதை செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸை தவறாக விளங்கி கொண்டு பெரியவங்கெல்லாம் வரும்போது எழுந்திருக்க தேவையில்லை என்று தவறாக நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். சஹாபாக்கள் உட்காரவே மாட்டாங்க, அப்படி நின்றுக்கிட்டே இருப்பாங்க. முந்தைய காலங்களில் மன்னருடைய ஆட்சிகளில் எல்லாம் இப்படித்தான் இருந்திருக்கிறது. இது ஒரு தவறான முன்னுதாரணம் என்பதை மக்கள் புரிந்து கொள்வதற்காக வேண்டி இப்படி நின்றுக்கிட்டே இருக்கக்கூடாது, உட்கார வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு ஹதீசுகளை எல்லாம் தாறுமாறாக விளங்கி, தவறாக விளங்கி கொண்டு பெற்றோர்களுக்கு, பெரியவர்களுக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்காமல் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பரக்கத்து யாரிடம் இருக்கிறது?
பரக்கத் பெரியவர்களிடம் இருக்கிறது. அல் பரக்கத்து ம அகாபிரிக்கும், உங்களில் பெரியவர்களிடத்தில் பரக்கத் இருக்கிறது. வீட்டில் வயதானவர்கள் இருந்தால், மூத்தவர்கள் இருந்தால் அவர்களிடத்தில் பரக்கத் இருக்கிறது. நம்முடைய வீடுகளில் முதியவர்கள் இருந்தால் நம்முடைய வீட்டிற்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்திருக்கிறான் என்று அர்த்தம். ஆனால் இன்றைக்கு எத்தனையோ நபர்கள், புதுமண தம்பதிகள் பெற்றோர்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பெற்றோர்களை சுமையாக கருதுகிறார்கள். அவர்கள் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நம்முடைய வீட்டிற்கு பரக்கத்து வேண்டும் என்று சொன்னால் வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் பரக்கத்தை அல்லாஹ் தாலா தானாக அனுப்புவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் பெரியவரை கண்ணியப்படுத்துதல் என்பது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதற்கு சமம். ஒரு நரைமுடி உள்ளவரை, வயதில் மூத்தவரை கண்ணியப்படுத்துதல் என்பது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதற்கு சமம் என்பதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். கன்சுல் உம்மால் என்கிற ஹதீஸ் கிதாபிலே பதிவாகி இருக்கிறது, நீங்கள் என்னோடு மறுமையில் சுவனத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்பினால், நாளை கியாமத்து நாளில் சுவனத்தில் என்னோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்பினால், வக்கீரில் கபீர வரஹம் இஸ்ஸகீர, நீங்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள், சிறியவர்கள் மீது அன்பு காட்டுங்கள். துராஃபிக்னி ஃபில் ஜன்னா, என்னோடு நீங்கள் சுவனத்தில் மறுமையில் இருப்பீர்கள், என்னோடு இருப்பீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்துவது என்பது மிக உயர்ந்த பாக்கியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபியோடு சொர்க்கத்தில் இருக்குதல் என்பது எவ்வளவு பெரிய பாக்கியமான அமல். எவ்வளவு இபாதத் செய்தாலும் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் பெரியவர்களை மரியாதை செய்கிற போது நபியோடு சுவனத்தில் சேருகிற பாக்கியம் கிடைக்கிறது என்று சொன்னால் அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் புரிய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் இருக்காங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கோப்பையில் பால் வருகிறது. அந்த சபையில் அபூ உபாதா ரதியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வயதை விடவும் மூத்தவர்கள், அவங்களும் அந்த சபையில் உட்கார்ந்துருக்கிறாங்க. பால் வந்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ உபாதா ரதியல்லாஹு அன்ஹுட்ட கொடுக்குறாங்க, நீங்கள் குடிச்சிட்டு கொடுங்க. யா ரசூலல்லாஹ், நீங்கள் தான் சிறந்தவர்கள், இந்த உலகத்தில் உங்களை விட சிறந்தவர்கள் யாரும் கிடையாது, அதுதான் உண்மை. நபிமார்களுக்கு தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயதில் மூத்தவர்களாக இருப்பதின் காரணமாக, நபியினுடைய வயதை விட கூடுதலான வயதின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க குடிச்சிட்டு கொடுங்கன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு பெரியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, மரியாதை கொடுத்தார்கள் என்று பார்க்க வேண்டும். அந்த சஹாபி குடிக்க மாட்டேன்னாங்க, நீங்க குடிச்சிட்டு கொடுங்க.
நீங்கள் பாலை அருந்தி விட்டு கொடுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் ஒருவர் பெரியவர்களுக்கு மரியாதை செய்யவில்லையோ, சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் மரியாதை கொடுக்காமல் இருந்திருப்பார்களா? அவர்களை குடிக்க வைத்தாங்க. நீங்கள் குடிச்சிட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த சஹாபி பாலை குடித்துட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுத்தாங்க. அதன் பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி குடித்தாங்க. எந்த அளவுக்கு பெரியவர்களுக்கு நபி அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட 2 பேர் ஊருக்கு போறேன்னு சொல்றதுக்காக வேண்டி 2 பேர் வந்து, யா ரசூலல்லாஹ், நாங்கள் வெளியூர் செல்கிறோம், போயிட்டு வரோம்னு சொல்லுவதற்காக வேண்டி வர்றாங்க. நீங்கள் போகும்போது தொழுகையுடைய நேரம் வந்து விட்டால் பாங்கு சொல்லி பாங்கு சொல்லுங்க. அதன் பிறகு இக்காமத் சொல்லி உங்களில் யார் வயதில் மூத்தவராக இருக்கிறீர்களோ, யார் பெரியவராக இருக்கிறீர்களோ அவர் இமாமத் செய்யட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயதில் மூத்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் வயதில் மூத்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு. ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தங்களுடைய சொந்த ஊரை விட்டுவிட்டு ஹஸ்ரத் சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஊரில் 10 ஆண்டு காலம் இருக்கிறாங்க. சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மாமனார், ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மாமனார். 10 வருட காலம் அங்கே இருக்கிறாங்க. சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கண் பார்வை, வயது முதிர்வின் காரணமாக கண் பார்வை இல்லாமல் போய்விட்டது. இந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் கூட இருந்து ஹிதுமத் செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அனுமதி கேட்குறாங்க. தன்னுடைய மாமனார்கிட்ட அனுமதி கேட்குறாங்க. எகிப்திற்கு போய் எங்களுடைய உறவினர்களை நான் சந்தித்து விட்டு வருகிறேன், அனுமதி தாருங்க. எப்படி ஒரு அழகான நடைமுறை சொல்லிட்டு போகிறாங்க. இன்றைக்கு மாமனார்கிட்ட சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கா? அந்த ஆளுக்கெல்லாம் மரியாதை கிடையாது. இன்றைக்கு இளைஞர்கள் பேசுவதே அந்த ஆள் இந்த ஆள் இதுதான். மாமனாராக இருந்தாலும் சரி, அது பெற்றோராக இருந்தாலும் சரி, மரியாதை என்பதே கிடையாது. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுமதி கேட்குறாங்க, எனக்கு கண் பார்வை தெரியலையே. சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எனக்கு கண் பார்வை தெரியலையே, என் கண் பார்வை கிடைப்பதற்காக வேண்டி துவா செய்யுங்க. மாமனார் என்ன செய்கிறாங்க, மருமகன்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் துவா செய்யுங்க, எனக்கு கண் பார்வை கிடைக்கட்டும், எனக்கு கண் பார்வை கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் போகலான்னாங்க. வயதில் மூத்தவங்க நீங்கள் தான், நீங்கள் துவா செய்யுங்க, நான் ஆமீன் சொல்கிறேன்னாங்க. சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் சந்தோஷப்பட்டாங்க. வயதில் மூத்தவராக இருக்கக்கூடிய எனக்கு முக்கியத்துவம் தரீங்களே இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு துவா செஞ்சாங்க. சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆமீன் சொன்னாங்க. அந்த துஆ கபூலானது. அல்லாஹு தாலா கண் பார்வையை கொடுத்தான். அதன் பிறகு தங்களுடைய உறவினர்களை சந்திப்பதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எகிப்துக்கு போனதாக வரலாறில் பதிவாகி இருக்கிறது. பெரியவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிற போது அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக ஆக்குவான்.
யாருக்கும் கிடைக்காத பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கும். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், என்னோடு கியாமத்து நாளில் சொர்க்கத்தில் யார் இருப்பா? மூசா அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்க, ஒரு பெரிய ஆபீது, பகலெல்லாம் நோன்பு வைத்து கொண்டு இரவெல்லாம் இபாதத் செய்த ஒரு பெரிய வணக்கசாலி, அதிகமாக தான தர்மம் செய்தவர், அதிகமாக இபாதத் செய்தவர் என்னோடு இருப்பார்னு நினச்சிக்கிட்டாங்க. யார் என்னோடு இருப்பான்னு கேட்டாங்க. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒரு சாதாரண ஒரு நபரை சுட்டி காட்டி, இந்த நபர் தான் உங்களோடு சொர்க்கத்தில் இருப்பாங்கன்னாங்க. அப்படின்னா நான் அந்த நபரை போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேயே வாழ்ந்தவர், அந்த நபரை போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அனுமதி கொடுத்தா போய் பாருங்க. போனால் ஒரு கறி வியாபாரி சாதாரணமாக இருக்கிறார், 5 நேரம் தொழுகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்ன செய்தின்னு கேட்டார். நான் உங்களோடு தங்கணும், ஒரு நாள் தங்கணும் உங்களோட. சரின்னு அந்த கறி வியாபாரி மூசா அலைஹிஸ்ஸலாமை வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. வீட்டுக்கு அழைத்து சென்றால் வீட்டில் ஒரு கூடை இருந்துச்சு. அந்த கூடையை இறக்குனாங்க. அந்த நபரினுடைய தாயார் ரொம்ப வயசான அம்மா, கூனி குறுகி போய் அந்த கூடைக்குள்ளே படுத்திருக்கிறாங்க. அவர்களை சுத்தம் செய்துவிட்டு, அவர்களுடைய சுய தேவைகளை நிறைவேற்றிவிட்டு, உணவை சமைத்து தயாரித்து கூழ் போல தண்ணீர் போல ஆகாரத்தை அவருடைய வாயில் ஊட்டி விடுறாங்க. ஊட்டி விட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஹிதுமத்துகளை எல்லாம் செய்து முடிக்கிறாங்க. அந்த அம்மா துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், என்னுடைய மகனுக்கு நாளை கியாமத்து நாளில் சொர்க்கத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இருக்கக்கூடிய வாக்கியம் கொடு என்பதாக அந்த அம்மா துவா செய்வதை கண்ணால் பார்க்குறாங்க. தாய்க்கு பணிவிடை செய்வதின் காரணமாக, பெரியவர்களுக்கு பணிவிடை செய்வதின் காரணமாக, பெரியவர்களுக்கு முக்கியத்துவம் தருவதின் காரணமாக நமக்கு சுவனம் இலகுவாக கிடைத்துவிடும். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கும் தருவானாக. பெரியவர்களை மதிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அவர்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. எனவே நாம் பெரியவர்களை, வயதில் மூத்தவர்களை நாம் மதிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சஹாபாக்கள் எல்லாம் இருந்தாங்க. ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரம் முஸ்லீமுக்கு ஒப்பானது. முஸ்லீம்கள் எப்படி பிறருக்கு நல்லது மட்டுமே செய்வார்களோ அதுபோல அந்த மரத்திலிருந்து நல்லது மட்டும்தான் நமக்கு கிடைக்கிறது. அது என்ன மரம்னு கேட்டாங்க. ஒவ்வொரு சஹாபாக்களாக பதில் சொன்னாங்க. யாருடைய பதிலும் சரியில்லை, சரியான பதிலே சொல்லலை.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது பேரீத்த மரம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சபை கலைந்து ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவங்களும் உமர் ரலியல்லாஹுடைய மகனாரும் வீட்டுக்கு போய் கொண்டு இருக்கும்போது உமர் ரலியல்லாஹுடைய மகன் சொன்னாங்க, அத்தாட்ட சொன்னாங்க, வாப்பாவே எனக்கு பதில் தெரியும், பெரித்த மரமாக தான் இருக்கும்னு சொல்லி என்னுடைய மனசில் தோன்றுச்சு, எனக்கு சொல்லலான்னு நான் வந்துச்சு, ஆனால் பெரியவங்கெல்லாம் இருக்கும்போது பெரியவங்களை முந்திக்கிட்டு நான் எப்படி சொல்கிறது, அதனால் நான் சொல்லலைன்னாங்க. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், நபி அவங்க துவா செஞ்சுருப்பாங்கல்ல அப்படின்னு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க. இருந்தாலும் பெரியவர்கள் இருக்கக்கூடிய சபையில், ஒரு சபையில் பெரியவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. பெரியவங்களுக்கு அது எந்த சபையாக இருக்கட்டும், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், மரியாதை கொடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் செஞ்சுட்டு இருந்தாங்க ஒரு நாள் சஹாபாக்களுக்கு மத்தியில். அப்படி பயான் செய்து கொண்டு இருக்கும்போது அப்பாஸ் ரலியல்லாஹு உள்ளே வர்றாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு உள்ளே வருகிற போது நபியினுடைய சப்தம் அப்படி குறைச்சிக்கிட்டாங்க, சப்தத்தை குறைத்து கொண்டாங்க. ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹுலாம் ஏதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதோ உடலில் ஏதோ சிரமம் ஏற்பட்டுருச்சு, அதனால தான் பேச்சினுடைய சப்தத்தை குறைத்து கொண்டாங்க, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நபிகிட்ட கேட்குறாங்க. யாரை சொல்ல என்னாச்சு, சப்தத்தை குறைச்சிட்டீங்களே சுத்தமாக, என்னாச்சு, ஏதாவது உடலில் பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டுச்சான்னு சொல்லி கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் இருக்கிற போது நீங்கள் எப்படி சப்தமிட்டு பேசக்கூடாது என்று அல்லாஹு தாலா ஆயத்தை இறக்கினானோ, குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற போது உங்களுடைய குரலை உயர்த்தாதீர்கள், உங்களுடைய குரலை உயர்த்தாதீர்கள், அப்படி உயர்த்தி பேசினால் உங்களுடைய நீங்கள் செய்த நல்லமல்கள் அனைத்தும் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹு தாலா திருக்குர்ஆன்ல சூரா ஹுஜராத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டினான். எப்படி என் முன்னிலையில் நீங்கள் குரலை உயர்த்தக்கூடாதோ அதே போல அல்லாஹ் எனக்கு சொன்னான், என்னுடைய வயதை விடவும் அதிகமாக இருக்கக்கூடிய அப்பாஸ் ரலியல்லாஹு உள்ள வந்தாங்கல்ல, அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக உங்களுடைய சப்தத்தை நீங்கள் குறைத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் எனக்கு வகை அறிவித்தான். என்னுடைய வயதை விடவும் மூத்தவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நான் சப்தத்தை குறைத்து கொண்டேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அப்படி என்று சொன்னால் வயதில் மூத்தவர்களுக்கு நாம் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், முக்கியத்துவம் கொடுக்க என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் பெற்றவர்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு இது போன்ற செய்திகளை எல்லாம் சொல்லித்தர வேண்டும். மரியாதை குறித்து நம்முடைய ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் சொல்லித்தர வேண்டும். இன்றைக்கு யாரும் இளைஞர்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பது கிடையாது. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்காமல் இருப்பது மிகப்பெரிய பாவம் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. இதை புரிய வைக்கணும்.
அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா யாரெல்லாம் அல்லாஹ் மதிக்க வேண்டும் என்று சொன்னானோ அவர்களை மதிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதன் மூலமாக சுவனம் செல்கிற வாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஹாதவன் தொண்டு கொள்ள வேண்டும்.